வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி குடும்பசிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி திறனாய்வாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு எனது கவி மனிதநேயம். மாற்றம் வேண்டுமே மலரும் நினைவுடனே, மாற்றம் வேண்டுமே மலரும் நினைவுடனே, தேற்றம் கொண்டே வாழ்வும் சிறந்திடவே, தேற்றம் கொண்டே வாழ்வும் சிறந்திடவே, போற்றும் மனிதம் புறப்படுதல் நன்றே, போற்றும் மனிதம் புறப்படுதல் நன்றே, ஏற்றம் தேவையே எங்குமே காணவே, ஏற்றம் தேவையே எங்குமே காணவே, வாட்டும் நெஞ்சங்கள் வளத்துடன் மாறவும் ஆற்றும் சேவைகள் புனிதமும் ஆகட்டும், வாட்டும் நெஞ்சங்கள் வளத்துடன் மாறவும் ஆற்றும் சேவைகள் புனிதமும் ஆகட்டும், மீட்டும் யாழில் கீதமும் இசைக்குமே, மீட்டும் யாழில் கீதமும் இசைக்குமே, தீட்டும் சொற்களில் தீதும் இன்றியே, சுட்டும் போதிலே சுதந்திரம் பிறக்கட்டும், சட்டம் என்பதில் சத்தியம் நிலவட்டும், சுட்டும் போதிலே சுதந்திரம் பிறக்கட்டும், சட்டம் என்பதில் சத்தியம் நிலவட்டும், நீதியின் நிலையும் இருட்டறை இல்லையே, நீதியின் நிலையும் இருட்டறை இல்லையே, மோதியே வாழ்வதில் பலனும் தோன்றாது, மேவிய பண்புடன் மேலோங்க ஏகுவாய், மேவிய பண்புடன் மேலோங்க ஏகுவாய், காலம் வாழ்த்தவே கடமையை பற்றுவாய், காலம் வாழ்த்தவே கடமையை பற்றுவாய், சீலம் உணர்வாய் சீருடன் ஓங்குவாய், சீலம் உணர்வாய் சீருடன் ஓங்குவாய். நன்றி, வணக்கம், வாழ்த்து.